என் லைஃப்பில் என்னோட ஏசப்பா இந்த லென்த்தில் நான் என்ன செய்ய போகிறேன், இந்த தபசு காலத்தை நான் எப்படி பயனுள்ளதாக ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாமல் நான் அதை யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப கிளியராக பார்க்கலாம் வாங்க. தபசு காலத்தில் இவ்வளோ உபவாசம் இருக்கணுமா, இவ்வளோ ஒருத்தல் முயற்சி செய்யணுமா, எதுக்காக இந்த நாற்பது நாளும் நம்ம இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு கேட்டால், ஆமாம், நிச்சயமாக நம்ம உபவாசம் இருக்கணும், ஒருத்தல் முயற்சிகள் செய்யணும், நம்மளால் முடிஞ்ச எல்லா ஜபங்களையும் நாற்பது நாள் வீணாக்காமல் நம்ம சொல்லணும். ஏன்னா ஆண்டவர் தன்னோட ஒரே மகனான ஏசப்பாவை இந்த உலகத்தை மீட்கிறதுக்காக பலியாக ஒப்பு கொடுத்தார். அதை நம்ம நினச்சி பார்த்து நன்றி சொல்லணும். ஏசப்பா மட்டும் இந்த உலகத்துக்கு வரல, நம்மளுக்கெல்லாம் மீட்பு வாங்கி கொடுக்கல அப்படின்னா நம்மள பாதாளத்தில் தான் நிச்சயமாக இருந்திருப்போம். விண்ணகம் அப்படின்ற ஒரு இடம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. நம்ம எல்லாரும் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இறந்ததுக்கு அப்புறமா விண்ணகத்துக்கு நம்ம போவோம். நம்ம எப்படி ஸ்கூலில் போய் நல்லா படித்து நம்ம படிக்கிற படிப்பு தான் நம்மளோட எக்ஸாமில் மார்க்ஸை சொல்லுதோ, அதே மாதிரி தான் இந்த உ பூமி இந்த பூமியில் நம்ம வாழ்கிற வாழ்க்கை தான் விண்ணகத்தில் நம்மளுக்கு எப்படிப்பட்ட இடம் கிடைக்குதுன்றதை தீர்மானிக்குது. நம்ம விண்ணகத்துக்கு போகணும், ஆண்டவரை பார்க்கணும். கடவுளை பார்க்குறது தான் நம்மளோட பாக்கியம். ஒரு ஆன்மாவுக்கு நரகமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்க ஆன்மாக்கள் சொல்லியிருக்காங்க, ஆண்டவரை பார்க்காம இருக்கிறது தான் அவங்களோட மிகப்பெரிய கொடுமையான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு அங்கே இருக்க ஆன்மாக்களை பார்க்குறதுக்கு ஏசப்பா வரவே மாட்டார். ஏன்னா அவர் பூமியில் வந்து மனுஷனாக பிறந்து நம்மளுக்காக சிலுவையில் அறையப்பட்டு உயிர் விட்டு உயிர் தெழுந்துட்டார். இவ்வளவும் செஞ்சு அந்த கடவுளுக்கு நம்ம ஒன்றுமே செய்யாமல் நிறைய பாவங்கள் செஞ்சிட்டு இருக்கிறனால நம்ம நம்மளோட ஆன்மா அந்த சாகிற நேரத்தில் யாரும் தீர்மானிக்கிறது இல்லை, நீ அங்கே போகணும், உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு போகணும், நரகத்துக்கு போகணும்னு யாருமே தீர்மானிக்கிறது இல்லை. அந்த ஆன்மாவுக்கே தோணும். அதாவது ஒரு மனுஷன் சாக போகிற அந்த கடைசி நிமிஷத்தில் அவனை சுற்றி ஒரு பெரிய ஒளி இருக்கும். அந்த ஒளி நடுவில் அவனுக்கு பிறந்ததுலேருந்து தான் இறக்குற வரைக்கும் என்னெல்லாம் அவன் செஞ்சான் அப்படின்றது அவனோட கண்ணு முன்னாடி வருமா. வந்ததுக்கப்புறம் அந்த ஆன்மா தான் எந்த இடத்துக்கு தகுதின்னு பார்த்து அதுவே அந்த உத்தரிக்கிற ஸ்தலத்தில் ஃபஸ்ட்டு லெவலுக்கு போகணுமா, செகண்ட் லெவலுக்கு போகணுமா, இல்லை தேர்ட் லெவலுக்கு போகணுமா அப்படின்றத தீர்மானித்து அதுவே குதிச்சிருமா. அப்போது யாருமே நம்மளுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் சொல்கிறதும் இல்லை, நம்மளுக்கே நம்ம செஞ்சது எல்லாமே புரியும். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற நம்ம விண்ணகத்துக்கு போகாமல் ஆண்டவரை பார்க்காம இருக்கோம் அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய நரக வேதனையாக இருக்கும். அந்த நரக வேதனையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த நாற்பது நாள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நாற்பது நாளில் நம்மளோட மனசை நம்ம ரொம்ப செம்மையாக படுத்திக்கலாம். அப்போது ஆண்டவரை நம்ம நம்மளோட இதயத்துக்குள்ளே welcome பண்ணிக்கலாம், அவர் கூட இருக்கலாம். இந்த நாற்பது நாள் பயணம் மிச்சம் இருக்கிற நாட்கள் எல்லாத்தையுமே ஆண்டவரோடு சேர்ந்து நடக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தபசு காலத்தை நம்ம ஒருத்தர் மட்டும் தனியாக இருந்து எதுவும் செய்ய போகிறதில்ல. நம்மளுக்கு திருச்சபை உதவி செய்து, கோயிலும் உதவி செய்து, இந்த நாற்பது நாள் ஆண்டவரோடு சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கை, ஆண்டவரோடு சேர்ந்து நடக்கிற அந்த நடை நம்மளுக்கு பழகிடும். நாற்பது நாளைக்கு அப்புறம் மிச்சம் இருக்க நாட்களை ஆண்டவரோட கையை பிடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இந்த உலகத்தில் நம்ம எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். அதுக்காக தான் நம்மளோட மனசை பண்படுத்துறதுக்காக தான் இந்த தபசு காலத்தை நல்ல முறையில் செலவு பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். முதலாவதாக நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, என்னோட காலை முதல் அரை மணி நேரத்தில் நாலு மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, ஆறு மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, என்னுடைய காலை அந்த முதல் நேரம் அரை மணி நேரத்தை நான் ஆண்டவருக்கு கொடுக்க போகிறேன். அதாவது அந்த அரை மணி நேரத்தில் ஆண்டவர்கிட்ட உக்காந்து நான் அவர்கிட்ட கதை கதையாக பேச போகிறேன். என்ன வேணும்னாலும் அவர்கிட்ட பேசலாம். குட்டி கதையாகவும் இருக்கலாம், பெரிய கதையாகவும் இருக்கலாம். எதை பற்றி வேணும்னாலும் நம்ம ஆண்டவர்கிட்ட பேசலாம். நம்மளோட சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். நம்மளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் சொல்லிக்கலாம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். நான் எதுவுமே பேசலை, நன்றியும் சொல்லலை, எனக்கு எல்லாமே வெறும் வேண்டுதலாக இருக்குது, பெட்டிஷனாக நான் வச்சிட்ருக்கேன் அப்படின்னாலும் ஆண்டவர் அதை மனசார ஏற்றுக்குவார். அவருக்கு தேவை என்னோட பிள்ளை என்கிட்ட வந்திருக்கா, என்கிட்ட பேசுதா அப்படின்றது மட்டும்தான். அதனால நான் பெட்டிஷனாக கூட நான் சொல்ல போகிறேன். என்னோட காலை அரை மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடுத்து நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்க போகிறேன். அடுத்தது நான் என்ன செய்ய நினச்சிருக்கேன் அப்படின்னா, இந்த நாற்பது நாளும், அதாவது புதன்கிழமை மார்ச் அஞ்சாம் தேதியிலேருந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி குட் ஃப்ரைடே வரைக்கும் என்னோட காலை உணவை நான் தவிர்க்கிறேன். அதாவது ஒரு வேளை சாப்பாடை நான் ஒதுக்கி வைக்கிறேன். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் நான் சாப்பிட போகிறேன். ஏன்னா இந்த ஒருத்தலை, இந்த உபவாசத்தை நான் ஆண்டவருக்காக நான் ஒப்பு கொடுக்குறேன். இதில் என்னோட வேண்டுதலும் இருக்குது. நான் வந்து ஒரு காரியம் நடக்கணுன்றதுக்காக இந்த ஃபாஸ்டிங்கை இருக்கேன். இதை வந்து ஆண்டவருக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னாலும் இதிலோட ந இதில் நம்மளோட நன்மை தான் நிறைய இருக்குது. நம்மளுக்கு ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தையே நம்ம வந்து தொடங்குறோம். அதனால் இந்த ஃபார்ட்டி டேஸும் நான் காலையில் சாப்பிடாம அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு தான் நான் சாப்பிட போகிறேன். அப்போது கா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நான் சாப்பிடும்போது ஏசப்பா கிட்ட என்னோட பெட்டிஷன் என்ன இருக்கோ இதை நிறைவேற்றி வைங்கப்பா, நான் இப்போது நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நான் சாப்பிடுவேன். எதுக்காக இந்த உபவாசங்கள்லாம் இவ்வளோ எடுக்கணும், நாற்பது நாளும் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்டால் அதுலேயும் காரணம் இருக்குது. நம்மளோட நல்லதுக்காக தான்.
ஏசப்பாவே சீடர்கள்ட்ட சொல்லியிருக்காரு, சில வகையான பேய் வந்து ஏன் நாங்கள் ஓட்டும்போது போகலன்னு அவங்க கேட்டப்போ அவர் சொல்கிறாரு, சில வகையான பேய் வந்து உபவாசத்தாலையும் ஜெபத்தாலையும் தான் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ நம்ம லைஃப்பில் ஒரு கஷ்டம் இருக்குது, அது போகல அப்படின்னா அதுக்கு சும்மா சாதாரணமாக ப்ரேயர் சொன்னால் பத்தாது. ஃபாஸ்டிங் இருந்து நம்ம பயபக்தியோட ப்ரேயர் பண்ணும்போது தான் அந்த மாதிரியான பெரிய கஷ்டங்கள் எது இருந்தாலும் தீரும். அதுக்காக தான் இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர் அப்படின்றது நம்ம சொல்கிறோம். அதுக்காக தான் நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறோம். அடுத்ததாக மத்தியானம் மூணு மணிக்கு, நான் எப்போவுமே மத்தியானம் படுத்து நல்லா தூங்குற ஒரு ஆள் தான். ஆனால் இந்த வாட்டி மூணு மணிக்கு அலாரம் வச்சுட்டு இந்த வாட்டி நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் தூங்கினாலும் சரி என்னால் அந்த டைமில் எந்திரிச்சு ஜெபம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ரெண்டு ஐம்பதுக்கே அலாரம் வச்சுக்கிட்டு நான் எந்திரிச்சு உக்காந்து ஆண்டவர்கிட்ட சிலுவை பாதை செஞ்சு ஒப்பு கொடுக்க போகிறேன். இந்த தபசு காலம் முழுவதும் மத்தியானம் மூணு மணி நேரத்தில் நான் சிலுவை பாதை செஞ்சு ஒப்பு கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன் அப்படின்னா மூணு மணி நேரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் தான் நம்மளோட ஆண்டவர் உயிர் விட்டார். இந்த நேரத்தில் நீ எது கேட்டாலும் உனக்கு கிடைக்கும்னு வாக்கு கொடுத்துருக்கார். இயேசுவே என் நம்பிக்கை உன் பேரில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தினம் தினம் அந்த மூணு மணி நேரத்தில் நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு பதிலாக இந்த நேரத்தில் நான் சிலுவை பாதை செஞ்சு ஒப்பு கொடுக்கும்போது ஏசப்பா எனக்கு பல விஷயங்கள் என் லைஃப்பில் செய்வாருன்னு நான் முழுசாக நம்புகிறேன். ஏசப்பா சிலுவை பாதை செஞ்சு ஒப்பு கொடுக்குறவங்களுக்கு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்துருக்காருன்னா, அடிக்கடி சிலுவை பாதை செய்கிறவங்க மேலே என்னோட கண்களை பதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட கண்ணு எப்பவும் என் மேலேயே இருக்குமா. அப்புறமா விசுவாசத்தோட சிலுவை பாதை செஞ்சு எது கேட்டாலும் அவர் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கார். அப்புறம் நம்ம செஞ்ச பாவங்கள் கடல் மணலை விட பெருசாக இருந்தாலும், வயல்வெளியில் இருக்க காட்டு பூக்களை விட பெருசாக இருந்தாலும் நம்மளோட பாவங்களை மன்னிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, சிலுவையில் அவர் எப்படி ஒன்றிச்சிருக்காரோ நம்மளோடையும் அதே மாதிரியே ஒன்றிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிலுவை பாதையோட வாக்குறுதிகளை நான் இன்னொரு வீடியோவில் ரொம்ப கிளியராக போடுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட வாக்குறுதிகளெல்லாம் இருக்கிறனால தான் இந்த மூணு மணியை சிலுவை பாதைக்காக நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். நிச்சயமாக எனக்கு ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு நான் சிலுவை பாதையெல்லாம் நான் சொல்லும்போது என்னுடைய அந்த காரியத்தை ஆண்டவர் நல்லபடியாக செஞ்சு முடிப்பார். நான் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறேன், என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம பல பேர் நினைக்கலாம். ஆனால் இதில் ஒன்றும் நம்மளோட தப்பு இல்லை. நம்ம அலாரம் செட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக மூணு மணிக்கு மணி அடிக்கும்போது இயேசுவே என் நம்பிக்கை உன் பேரில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நாற்பது நாளாச்சும் நம்ம தொடர்ந்து நம்ம ஆண்டவரை மறக்காமல் சொல்லிகிட்டே வந்தோன்னா ஆண்டவர் நம்மளுக்கு நிச்சயமாக பலன் கொடுப்பார். வீட்டில் இருக்க எல்லா அம்மாங்களும் நிச்சயமாக மூணு மணிக்கு சிலுவை பாதை செஞ்சு ஒப்பு கொடுக்கலாம், அதில் தப்பே இல்லை. வருஷம் ஃபுல்லாக நம்ம சும்மா தான் இருக்கோம், வருஷம் ஃபுல்லாக நம்ம ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம், சீரியல் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த வருஷம் ஒரு நாற்பது நாளை கடவுளுக்காக ஒதுக்கி நம்ம சிலுவை பாதை செய்யும்போது ஆண்டவரோட ஆசீர்வாதங்களை நிச்சயமாக நம்ம வாங்கிக்க முடியும். ஏசப்பா நம்ம சின்ன ஜெபம் சொல்கிறோமா பெரிய ஜெபம் சொல்கிறோமா அப்படின்றத அவர் பார்க்க மாட்டார். நம்மளோட ஜெபம் குட்டியானதாக இருந்தாலும் சரி பெருசானதாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நம்ம ஆண்டவரை நினச்சி நம்ம சொல்கிறோமான்றது தான் அவருக்கு இம்பார்ட்டண்ட். ஏன் பிள்ளை இப்போ என்ன நினச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நம்மளை நினைப்பார். ஆண்டவர் நம்மளை நினைக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பாக்கியமான ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக இதை நான் செய்ய போகிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் செய்யுங்க. இன்னொரு விஷயம், இந்த தபசு காலத்தில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, நான்வெஜ் சாப்பிட்றத தவிர்க்க போகிறேன். இதுக்கு முன்னாடி காலத்துல எல்லாம் எல்லாரும் ஷாப்புக்கு போய் வாங்கிட்டு வந்து தான் சமைப்போம் வீட்டில். இப்போ அப்படி இல்லை, காலடி எடுத்து வெளியில் வச்ச உடனேயே ரோடு மேலேயே நிறைய ஷாப்ஸ் இருக்குது. பார்த்த உடனே வாங்கி சாப்பிடணுன்னு தான் எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். ரெடி டு ஈட் அப்படின்னு நம்மளுக்கு சாத்தான் காமிச்சிட்டே இருப்பான், நம்மளை டெம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனால் ஆண்டவருக்காக நம்ம இதை ஒருத்தல் முயற்சியாக எடுத்து செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் ஆண்டவருக்காக எடுத்து செய்யும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்மளுக்கு தேவையான சக்தியும் அருளும் தருவார். இதில் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக சாத்தான் நம்மளை பார்த்து தலை குனிஞ்சு வெக்கப்பட்டு போவான். அவன் நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்தணும்னு நினச்சி அவன் வந்தானோ இவங்க கிட்ட நம்மளால நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு பின்னங்கால் பிடரி அடிக்க திரும்பி ஓடுவான். உனக்கு இது உனக்கு ஒரு வழியாக வர கஷ்டம் ஏழு வழியாக திரும்பி போவோம்னு ஆண்டவர் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன சோதனைகளை எல்லாம் நம்ம வந்து தாண்டி வரும்போது நம்மளுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். இப்போ எல்லாமே நல்லா இருக்குது. காலையில் அரை மணி நேரம் ஆண்டவருக்காக கொடுக்குறோம். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நம்ம சாப்பிட்றோம். காலையில் உணவை தவிர்க்கிறோம். மூணு மணிக்கு சிலுவை பாதை சொல்கிறோம். அப்புறம் நைட்டு நம்மளுக்கு பிடிச்ச ப்ரேயர் சொல்லிட்டு நம்ம தூங்குறோம். ஆனால் இது எல்லாமே மனசுக்கு ஒரு திருப்தியை தரும் அப்படின்னு நினச்சோன்னா அது இல்லவே இல்லைங்க. நம்மளுக்கு பிடிச்சவங்கள நம்ம எப்பவுமே நினச்சிட்டே இருப்போம். நம்மளுக்கு ஒரு பிடிச்ச விஷயத்த நம்ம நினச்சிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் இந்த நாற்பது நாளும் நம்ம சீரியல் பக்கத்தில் வச்சுட்டு, அப்புறம் சினிமா பாட்டெல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு ஆண்டவரை மட்டும் ரொம்ப அதிகமாக இந்த நாற்பது நாள் நம்ம நினச்சிட்டே இருக்கணும். நம்மளால் நினச்சிட்டே இருக்க முடியாது. ஆண்டவரோட பாடல்கள் எத்தனையோ இருக்குது, அதை கேட்டுக்கிட்டே நம்மளோட வேலையை செய்யலாம். அது இல்லை அப்படின்னா மனசில் ஒவ்வொரு காரியம் நம்ம செய்யும் போதும் இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லிகிட்டே செய்யலாம். இல்லையா தொடர்ந்து இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படின்னு நம்ம விடாமல் மனசில் சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம மனசையும் மூளையும் சேர்த்து ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது தான் நம்மளோட இந்த தவ முயற்சிகள் எல்லாமே முழுமையடையும். நம்ம மெக்கானிக்கலாக சொல்லிகிட்டே இல்லாமல் ஆண்டவரையும் கூட சேர்ந்து நினச்சிட்டே இருக்கும்போது ஆண்டவர் நம்ம கூடயே இருந்து நம்மளுக்கு உற்சாகத்தையும் தைரியத்தையும் தெம்பையும் கொடுத்துட்டே இருப்பார். நாலு நாள் சொல்லிட்டேன், ஒரு வாரம் முடிச்சிட்டேன், இதுக்கு மேலே என்னால் முடியல அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருக்கக்கூடாது. நம்மளுக்கு செய்கிறதுக்கு மனசு கொடுத்த அந்த கடவுள் சக்தியும் கொடுப்பாரு. நம்மளால் பசியை நிச்சயமாக தாங்கிக்க முடியும். ஐயோ, நான் சாயந்தரம் ஏழரை மணிக்கே சாப்பிட்ருவேனே, ஏழரை மணிலேருந்து அடுத்த நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் எப்படி என்னால் இருக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். நடுவில் தண்ணியெல்லாம் குடிச்சிக்கலாம். ஒவ்வொரு தடவை தண்ணி குடிக்கும் போதும் ஆண்டவரே எனக்கு சக்தியை தாங்கப்பா, இந்த ஃபாஸ்டிங்கை நான் நல்லபடியாக முடிக்க எனக்கு சக்தி தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கலாம். அப்படி இல்லைனாலும் இந்த வசனத்தை நம்ம சொல்லலாம். எனக்கு வலுவூட்டுகிற இயேசுவின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு அப்படின்ற இந்த வசனத்தை நம்ம அடிக்கடி செஞ்சுட்டே இருக்கும்போது ஆண்டவர் நம்மளுக்கு உதவி செய்வார். அது மட்டும் இல்லை, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் எனது பலம் பூர்ணமாய் விளங்கும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. இதையும் நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு அடிக்கடி சொல்லிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆண்டவரோட சக்தி நிச்சயமா கிடைக்கும். நம்ம ஆண்டவரோட பாதையில போய் நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம கேட்குற வரங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் நம்மளுக்கு அருளும்படியாக செஞ்சுக்கலாம். இந்த தபசு காலம் ஒரு நல்ல ஒரு ஆசிர்வாதம் நம்மளுக்கு அமையும். Thank you.